Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. தொடர்ந்து இந்த பரலோக சத்த நிகழ்ச்சியை பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கிறேன். வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தை. வாய்க்குள்ளே போகிற போஜனமானது ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தாது. வாய்க்குள்ளே போகிறது ஒரு மனுஷனுக்கு தீட்டு இல்லை. ஆனால் வாயிலிருந்து புறப்பட்டு வெளியே வருது பாருங்க, அதுதாங்க ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தும், அதுதாங்க ஒரு மனுஷனை கரைப்படுத்தும், அதுதாங்க ஒரு மனுஷனை வேதனைப்படுத்தும். அதுக்கு தான் ஆண்டவர் சொன்னார், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அப்போ நம்ம வாயிலிருந்து வருகிற வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையாக இருக்கணும். தீட்டுப்படக்கூடிய வார்த்தை, மற்றவர்களை துக்கப்படுத்தக்கூடிய வார்த்தை, மற்றவங்க இருதயத்தை உடைக்கிற ஒரு வார்த்தை, மற்றவங்களுக்கு வேதனை கொண்டு வருகிற வார்த்தையை நம்ம பேசக்கூடாது. ஆண்டவர்கிட்ட கிருபை கேளுங்க. பேச முடிய பேச பேசக்கூடாதுன்னு நினச்சாலும் பேசுகிறோம். சில நேரத்தில் சூழ்நிலைகள் அப்படி மாறி விடுகிறது. சத்ருவானவன் அப்படி நம்ம குடும்பத்தில் பல குழப்பத்தை கொண்டு வர்றான், பல காரியங்களை ஊழியத்திலும் பிஸ்னஸ்லேயும் வருமானத்திலும் பல காரியத்தில் அவன் கொண்டு வந்துடுறான். ஆனால் பட் இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம், நம்முடைய வாயின் வார்த்தையை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். வாயிலிருந்து வருகிற வார்த்தையானது ஒரு பாவமான வார்த்தையாக, கரையுள்ள கரைபடுகிற ஒரு வார்த்தையாக, பிரியமானவர்களை தீட்டுள்ள ஒரு வார்த்தையாக பேசாதபடி பரிசுத்தமாய் பேசுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாயிலிருந்து ஜீவனுள்ள வார்த்தைகள் புறப்பட்டு அநேகருக்கு ஜீவனை உண்டாக்கும்படி நீங்கள் பேசுங்க. அந்த கிருபையை தாங்கப்பான்னு கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு அந்த கிருபை தருவார். நமக்கு அந்த கிருபையினால கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் நம்மை நடத்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, என் நாவை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், என் வாய்க்கு காவல் வையும், காத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஃபாதர் பாடுகிறத, ஃபாதர் பெர்க்மன்ஸ் பாடுகிறத நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாய்க்கு காவல் வைங்க, வீண் வார்த்தைகளை பேசாதபடி ஆண்டவரே, கரைப்படுகிற வார்த்தைகளும் தீட்டுள்ள வார்த்தைகளை நாங்கள் பேசாதபடிக்கு வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தையாக, பரிசுத்தமுள்ள ஒரு வார்த்தையாக நாங்கள் பேச எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த அனுக்கிரகம் செய்யுங்க. ஹல்லேலூயா. ரக்கா லம்மா ராத்தியா சந்தா ரபா. இந்த பிள்ளைகளுடைய வாயில உம்முடைய வார்த்தை வையும், உம்முடைய வார்த்தை வையும். சந்தா ரபாலா துடாந்தா லபசியா. ஹல்லேலூயா. நீதிமான்களுடைய வாய் ஒரு ஜீவ ஊற்று என்று வசனத்தில் வாசிக்கிறோம். ஜீவ ஊற்றாய் மாற்றுங்க. கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், உம்முடைய நாம மையப்படுவதாக. Thank you Lord. கர்த்தர் நாவை தொடுகிறார். ஏசாயா நாவை தொட்டு அசுத்த உதடுகளை நீக்கினது போல, மாற்றினது போல அநேகருடைய நாவை கர்த்தர் தொடுகிறார், வாயை தொடுகிறார். ரகட துராந்தலப்பா. மைட்டி காட், விடுவீங்க, அற்புதம் நடக்கட்டும், ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.